வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். கல்லூரி பேராசிரியர் தேர்விற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் இலக்கண உரையாசிரியர்கள் குறித்து என்ன செய்யப்பட்டிருக்கு? இலக்கண உரையாசிரியர்கள், மொழி வரலாறு, நோக்கு நூல்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இலக்கண உரையாசிரியர்களில் இளம்பூரணர், நச்சினர்கினியர், சேனாவரையர், பேராசிரியர், தெய்வச்சிலையார், கல்லாடர், மயிலைநாதர், சிவஞான முனிவர், ஆறுமுக நாவலர், சங்கர நமச்சிவாயர், விசாக பெருமாள் ஐயர், க வெள்ளைவாரணனார், ஆ சிவலிங்கனார், பாவலரேறு சுபால், ச பாலசுந்தரனார் இவங்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் நம்ம மதுச விமலானந்தம் ஐயா அவர்களுடைய புத்தகத்திலிருந்து இளம்பூரணர், அதுக்கப்புறமா பேராசிரியர், சேனாவரையார், நச்சினர்கினியார், அதுக்கப்புறம் கல்லாடர், தெய்வச்சிலையார், அடியாருக்கு நல்லார், பரிமேலழகர் வரைக்கும் இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க இருக்கிறோம். இப்போ முதல்ல வந்து இளம்பூரணர். இளம்பூரணர் உரையாசிரியர்களில் தலைமை சான்றவர் அப்படின்னு குறிப்பிடப்படுறாரு. தொல்காப்பியம் முழுமைக்கும் முதல் உரை வகுத்தவர் யாருன்னா இளம்பூரணர் தான். இந்த தேர்வில் நமக்கு 10 மதிப்பெண் தேர்வும் இருக்குது. அதனால் மொத்தத்தையும் நம்ம ஒரு மதிப்பெண் வினா நோக்கிலையும் படிக்கணும். அந்த முக்கியமான குறிப்புகளை வைத்து தான் 10 மதிப்பெண் ஒன்று வளவலன்னு எழுத முடியாது. நறுக்கு தரித்தார் போல் நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய முக்கியமான கருத்துக்களை தெள்ள தெளிவாக எடுத்து எம்ப வேண்டும். அதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். தொல்காப்பியர் முழுமைக்கும் முதல் உரை வகுத்தவர். அப்புறம் நன்னூல் மேற்கோள் காட்டுதலால் 11ஆம் நூற்றாண்டினர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சமண சமயத்தை சார்ந்தவர். இவரது தொன்மையும் உரைத்தன்மையும் கருதி இவரை உரையாசிரியர் அப்படின்னே சொல்றாங்க. இப்போ உரையாசிரியர்னு என்ன காரணத்தினால சொல்றாங்கன்னா, தொன்மையும் உரைத்தன்மையையும் பார்த்து தான் உரையாசிரியர்னு சொல்றாங்க. எழுத்ததிகார உரை, அவர் வந்து தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியிருந்தாலும் எழுத்ததிகார உரை வந்து ஏற்றம் சான்றதாக இருக்கிறது. அதே மாதிரி நேரிய பொருளை எளிய முறையில் தெளிவுபட வகுத்தும் தொகுத்தும் வடமொழி கலப்பின்றி, முக்கியமான பாயிண்ட், வடமொழி கலப்பின்றி ரத்தின சுருக்கமாக இவருடைய உரை அமைகிறது. அதே மாதிரி வேண்டிய விவரங்களும் தேவையான மேற்கோள்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் மரபினை தழுவி இவருடைய முறை வந்து செல்லுது. அதே மாதிரி 40 நூல்களினின்று மேற்கோள் காட்டப்படுகிறது. இளம்பூரணர் எத்தனை நூல்கள்ல இருந்துன்னா 40 நூல்கள்ல இருந்து மேற்கோள் காட்டியிருக்கிறார். இவரை வழிகாட்டியாக வச்சுதான் பின்னைய உரையாசிரியர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, உரை எழுதியிருக்கிறாங்க. அடுத்ததா அதோட எழுத்துக்கு இளம்பூரணர் அப்படிங்கிற செய்தியும் இவரை குறித்து சொல்லப்படுகிறது. அப்புறம் வந்து வினாவும் விடையுமாக இவருடைய உரை முறைகள் அமைந்திருக்கிறது. அதுக்கப்புறமா இன்னொரு பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதமில் மாதவர், சமண துறவி இப்படிலாம் அழைக்கப்படுபவர் இளம்பூரணர். இதற்கு அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது யார் அப்படின்னா பேராசிரியர். பேராசிரியர் தொல்காப்பியம் பொருளதிகாரம் முழுமைக்கும் உரை கண்டவர். மெய்ப்பாடு, உவமை, செய்யுள், மரபு இந்த இயல்களுக்கெல்லாம் உரை எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த உரைகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு.
குறுந்தொகையில் 380 பாடல்களுக்கும் திருக்கோவையாருக்கும் உரை எழுதியிருக்கிறாரு. இயற்பெயர் என்னங்கிறது தெரியல. மதுரை ஆசிரியர் அப்படின்னு என்ன செய்யப்படுறாரு, சொல்லப்படுறாரு. ஆசிரியர் யாவரினும் சிறந்து விளங்கியதால் பேராசிரியர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அதே மாதிரி தக்க மேற்கோள் தகுந்த நுட்ப விளக்கத்தோட, பேராசிரியருங்கிறதுனால ரொம்பவே எனது நுட்ப விளக்கமாக வரலாற்று குறிப்புகளும் கொண்டதாக இவருடைய உரை இருக்கிறது. இந்த மாதிரி தடை விடை கூறி தர்க்க ரீதியில் அமைவது இவருடைய உரை. தண்டி அலங்காரத்தை மேற்கோள் காட்டுவதால் இவர் 13ஆம் நூற்றாண்டிற்கு பிற்பகுதியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. சைவர் அப்படின்னும் அழைக்கப்படுகிறார். அதே மாதிரி நல்லறிவுடைய தொல் பேராசான் அப்படின்னு பாராட்டப்படுபவர் பேராசிரியர் ஆவார். பேராசிரியர் வந்து இவரை குறித்த செய்திகள் இவ்வளோதான் பெரும்பாலும் நமக்கு கிடைத்த செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய உரையாசிரியர்களை குறித்து அடுத்த காணொளிகளில் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். நன்றி.